ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மானுக்கம் ஐந்து நாற்பது ஆயிடுச்சு. ரமண மந்திரம் மூன்று முறை கைகள் நமஸ்கார முறையில வச்சுக்கலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகிக்கும் கம்பருக்கும் வணக்கம் சொல்லிடலாம். வால்மீகியும் கம்பரையும் வணங்கி கடவுள் வாழ்த்து பாடல் பாடுங்க. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கும் அது ஆஞ்சநேயர் வேண்டிக்கலாம். அன்னைக்கை மோதிரத்தை அழித்தலும் மணியை தந்து இன்னடும் கடலை நீ இங்கனம் மடந்தாய் என்ன உன்னத நெடிய மாலாய் உயர்ந்து எழுந்து அடங்கி நின்று மண்ணுதாய் ஆசி பெற்ற மாருதி பாதம் போற்றி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவத்தினாத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதயப்பது. நேற்று நாம அறுபத்தி ரெண்டாவது பாடல் வரைக்கும் பார்த்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்த பாடல்கள்ல எதுவும் பேசணும் கேட்கணும்னா இப்ப கேட்கலாம், இல்லைன்னா நம்ம இன்றைய பாடல் பார்க்கலாம். சரி, யாரும் எதுவும் கேட்காததுனால இந்த பாடல் போயிடலாம். இது இந்த பாடலுக்கு ஒரு சுருக்கமா ஒரு அர்த்தம் என்னன்னா, யானையை பிடிச்சு பிடிக்கிறாங்க அங்க இருக்கிற மக்கள். மள்ளர், மள்ளர்னா உழவர் இல்லைன்னா வீரர் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல வீரர்னு எடுத்துக்கலாம். மலைவாழ் மக்கள் யானையை பிடிக்கிறாங்க. பெரிய பள்ளம் தோண்டி ஆண் யானைகளை மட்டும் பிடிக்கிறாங்களாம். பெண் யானையும் சின்ன சிறிய கன்றுகளையும், கன்றுன்னு தான் சொல்லணும், யானையை குட்டின்னு சொல்லுவாங்க மாடுறதுல. ஸோ யானை கன்றுகளையும் பெண் யானைகளையும் விட்டுட்டு ஆண் யானைகளை பிடிக்கிறாங்களாம். அப்படி பிடிக்கும்போது அவங்க அவங்களுக்குள்ள வந்து அவங்க ஒரு சில இதெல்லாம் சத்தம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா, இழு தள்ளுன்னு எல்லாம் சத்தம் போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இதுல வந்து அந்த சப்தம் வந்து கேட்டு தாமரை பூல தன்னோட துணையோட சேர்ந்து படுத்திருக்கிற அன்னங்கள் பயப்படுதான். தாமரை பூ வந்து ஒரு படுக்கை மாதிரி, அதுல வந்து அன்னம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. இந்த யானையை பிடிக்கிற வீரர்களுடைய சப்தம் அந்த அந்த அன்னத்தை பயமுறுத்தி எழுப்புது. இதுதான் இந்த கற்பனை. தாமரை பூல அன்னம் படுத்திருக்குன்றதே ரொம்ப அழகான ஒரு கற்பனை. இன்னொரு பக்கம் வந்து எல்லா பக்கங்களும் வனத்தால சூழப்பட்ட ஒரு மலை கிராமம். அங்க வந்து யானையை பிடிக்கிறதுக்கு அந்த வீரர்கள் பண்ற சப்தம், அந்த சப்தத்துல இந்த அன்னம் வந்து டக்குன்னு முழிச்சுக்குது, பயப்படுது. இந்த காட்சியை தான் பாடுறாங்க. நம்ம இப்ப வந்து பார்ப்போம். கன்றுடை பிடி நீக்கி களிற்றினம் வன்தொடர படுக்கும் வனவாரி சூழ் குன்றுடை குலமல்லர் குழு குரல் இன்துணை களி அன்னம் இரிக்குமே. கன்றுடை பிடி நீக்கி களிற்றினம் வன்தொடர படுக்கும் வனவாரி சூழ் குன்றுடை குல மல்லர் குழு குரல் இன்துணை களி அன்னம் இரிக்குமே. இதுதான் பாடல்ல. இதுல வந்து இப்போ ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் பார்க்கலாம். கன்று அப்படின்னா நான் முதல்ல சொன்னேன், நம்ம குட்டி யானைன்னு சொல்றோம். சரியான சொல் வந்து யானை கன்று, பசும் கன்று மாதிரி யானைக்கும் கன்று தான். பிடி, பிடி அப்படின்னா பெண் யானை, களிறு அப்படின்னா ஆண் யானை. பொதுவா யானை அப்படின்றது ரெண்டையும் குறிக்கும். ஆனா பெரும்பாலான இடத்துல யானை அப்படின்ற சொல்லு பெண் யானையை குறிக்கிறதுக்கு தான் வருது. ஆண் யானை அப்படின்னு சொன்னா வாரணம், களிறு இந்த மாதிரி எல்லாம் தான் வந்து வார்த்தைகள் உபயோகப்படுத்துறாங்க. இங்க வந்து கன்றுடை பிடி நீக்கி களிற்றினம், களிற்றினம்னா களிறுன்னா ஆண் யானைன்னு சொன்னேன் இல்லையா, களிற்றினம்னா ஆண் யானை கூட்டம். வன் தொடர் படுக்கும், இந்த வன் தொடர் படுக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் இல்லை. சில பேர் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, சரி வலிய கயிர்களால் கயிறுகளால் கட்டி கட்டும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. சில பேர் என்ன எழுதியிருக்காங்கன்னா, பெரிய பள்ளம் உண்டாக்கி யானையை பிடிக்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த ரெண்டு அர்த்தத்துல எது சரியா வருது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த ஒன் அப்படின்னா வலி வலிமையான கொஞ்சம் முரட்டுத்தனமான அர்த்தம். தொடர் படுக்கும் அப்படின்ற இந்த ரெண்டு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் எடுத்துக்கிறது, எப்படி எடுத்துக்கிறதுன்றது சரியா தெரியல. அதனால அது ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கேன். வனவாரி சூழ், வனவாரி சூழ், வனனா காடு, வாரினா காட்டுக்குள்ள இந்த யானையை பிடித்து பழக்குகின்ற இடம். யானையை பிடிக்கிறதுக்கு பள்ளம் தோன்றது, அது பிடிப்பட்டவொடனே அதை வந்து வைத்து பழக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடிய இடம் வாரி அப்படின்றாங்க. வாரி அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம ஒரு சில அர்த்தம் பார்த்திருக்கோம். வாரி அப்படின்னா கடல். பழைய இதுக்கு முன்னாடி வந்த பாடல்கள்ல பார்த்திருக்கோம். வாரி அப்படின்னா கடல். வன இங்க வந்து என்ன அர்த்தத்துல வருதுன்னா யானையை பிடித்து பழக்கும் இடம். வனவாரி காட்டுக்குள்ள யானையை பிடித்து பழக்கக்கூடிய இடம். சூழ் குன்றுடை, அந்த மாதிரி இடம் நிறைய இருக்கு. அது மாதிரியான இடத்தால சூழப்பட்ட குன்று.
குன்றுடை குல மள்ளர். அந்த குன்றுடை குலம் அங்க வந்து அந்த மலை மேல தங்கக்கூடிய குறிஞ்சி நில மள்ளர், மள்ளர்னா வீரர்கள். குழு குரல், குழு இது ஏற்கனவே நம்ம அளபடையெல்லாம் பார்த்திருக்கோம். இது ரு உ சொல்லியிருக்கிறதுனால ரூவை வந்து ஒரு மூன்று மாத்திரையை நீட்டி ஒலிக்கணும். குழு குரல், குழு குரல் அல்ல குழு குறி அப்படின்னா என்னன்னா, தொழில் நிமித்தமா ஒரே மாதிரியான வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இல்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட குழுவை சேர்ந்தவர்கள் அவர்களுக்குள்ள மட்டும் புரியறதுக்காக பேசுற சொற்களுக்கு பேரு குழு குறி. அந்த மாதிரி அவர்களுக்குள்ள மட்டும் இது பண்றதுக்காக வந்து ஆஹ் எழுப்புகிற சப்தங்கள் குழு குரல். இப்ப வந்து ஆஹ் யானையை பிடிக்கிறதுக்காக இருக்கிறாங்க எல்லாரும், அது பள்ளத்துல விழுந்துருச்சு, தூக்கணும், இந்த பக்கம் இழுக்கணும், அந்த பக்கம் தள்ளணும். அதுக்கு வந்து இப்போ ஓ ஆன்னெல்லாம் வந்து அவங்க வந்து சத்தம் கொடுப்பாங்க. அந்த வேலை செய்யறவங்க நாலஞ்சு பக்கத்துல ஒரு மாதிரி சத்தம் கொடுத்தா இழுக்கணும்னு அர்த்தம், ஒரு மாதிரி சத்தம் கொடுத்தா தள்ளணும்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்து அந்த குழுக்குள்ள மட்டும் அவங்களுக்கு அவர்களுக்குன்னு சில ஒலி குறிப்புகள் இருக்கும். அந்த மாதிரி அவங்க வச்சிருப்பாங்க. அதுக்கு பேரு குழு குரல். இந்த குழு குரல் இது பண்றாங்க இல்லையா, யானையை பிடிக்கும் போது இந்த பக்கம் அந்த பக்கம் இழுக்கிறது, தள்ளுறது, தூக்குறதுன்னு ஏதோ ஒரு சப்தம்லாம் கொடுக்குறாங்க, ஆ ஊன்னு. அந்த சப்தம் என்ன ஆகுதுன்னா, இன் துளை களி அன்னம், இன் துணை இனி இனிமையான துணை, துணையோட களிக்கும் அன்னம். களி அன்னம்னா களிக்கும் அன்னம், களினா களிப்பு அப்படின்னா மகிழ்ச்சின்னு பார்த்திருக்கோம். இனிமையான துணையோட மகிழ்ச்சியா இருக்கிற அன்னம் இருக்குமே, இதை கண்டு பயப்படுமே அப்படிங்கிறது தான் வந்து இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா?
ஆ இல்லைங்க ஐயா. ஆனா நல்லா இருந்தது ஐயா.
ஒரு ஒரு மலை கிராமம், சுத்தி காடு, அங்க வந்து வீரர்கள் யானையை பிடிக்க சத்தம் போடுறாங்க.
ஆமா.
அதை கேட்டு வந்து அன்னம் வந்து எந்திரிக்குது அப்படிங்கிற ஒரு காட்சி.
பயப்படுது.
பயப்படுது, பயப்பட்டு எந்திரிக்குது, தூங்கிட்டு இருக்கு. அது வந்து இது பண்ற அந்த மாதிரி வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. ஓகே
ஒ ஒரு பொய் ஒரு பொயட்ரி ம்.
ஓகே பயப்படுதுங்கிறது அந்த படம்.
இல்ல ஒரு கவிதை எழுதுறவரு இந்த மாரி பொயட்ரின்ற அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணுமா? தெரிஞ்சு இருக்கு. அதனால கவிதை எழுதுறாங்களா? ஏன்னா அவரு பெண்கள பத்தி பேசுறாரு, குடிகாரர்கள பத்தியும் பேசுறாரு, அப்புறமா இந்த ஆடுங்க சண்டை போடுறத பத்தி பேசுறாரு, இன்னைக்கு யானை பத்தி பேசுறாரு. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அது அதனால தான் அவங்க பொயட்ரா. அவங்க எப்படி இவ்வளவு நாலேட்ஜ் வந்துச்சு அவங்களுக்கு?
பொதுவா வந்து பொயட்டுன்றத மட்டுமே இல்லாம இன்றைக்கு கதை எழுதுறவங்க எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டாபிக்ல இருந்து வெளியில போயிட்டாரு. சுஜாதா அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார். ரொம்ப விறுவிறுப்பான கதைகள் எழுதக்கூடியவர். பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டரை பத்தி அவ்வளோ ஆழமா எழுதுவாரு. அவர் வந்து ஒரு முப்பத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பத்தி எழுதியிருந்தாரு அவருடைய கதையில. அதே ஆள் சங்க கால பாடல்களுக்கு ஒரு அர்த்தம் சொல்லக்கூடிய ஒரு புலவர் கேரக்டர் எழுதியிருந்தாரு. அதுல வந்து நிறைய வார்த்தைகள் அவர் புதுசு புதுசா அர்த்தம் எல்லாம் எழுதியிருந்தாரு ஒரு கதையில. அது அதே மாதிரி வந்து ஆழ்வார்கள் பற்றின விஷயங்கள் பாடல்கள் எழுதும்போது கதைகள் எழுதும்போது அந்த வரலாறுலாம் எழுதியிருந்தாரு. வைஷ்ணவர்களுக்குன்னு இருக்கிற பரிபாஷையெல்லாம் உபயோகப்படுத்தியிருந்தாரு. மொத்தத்துல வந்து எழுத்தாளரா இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா நிறைய பார்க்கறாங்க, நிறைய படிக்கிறாங்க. அதனால வந்து ஆஹ் அந்த அந்த சூழலை வந்து முழுசா வந்து அவங்களுடைய எழுத்துக்குள்ள கொண்டு வர முடியுது. அப்படி கொண்டு வர்ற பாடல்களும் எழுத்துக்களும் தான் ஜெயிக்குது அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அதனால வந்து அவங்க நிறைய பார்ப்பாங்க, படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தெரிந்தவர்கள் தான் எழுத முடியும்னு நினைக்கிறேன்.
சரிங்க ஐயா.
நன்றி.
நிறைய படிப்பாங்க.
ஆமா, நிறைய படிப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி சூழலை வந்து நிறைய கவனிக்கிறவங்களாவும் இருப்பாங்க. ஒரு ஒவ்வொரு மனிதர்களும் அவங்களுடைய அவங்களுடைய நடை உடை, அவங்களுடைய பண்பு எப்படி இருக்கு, அவங்க எந்த சூழல்ல எப்படி எதிர்வினையாட்டுறாங்க, எல்லாத்தையும் கவனிச்சு அதை அவங்களுடைய கதைக்குள்ள கொண்டு வராங்க, அவங்களுடைய பாடலுக்குள்ள கொண்டு வராங்க. அதனால வந்து அது நம்ம இன்றைக்கும் ரசிக்கும்படியா இருக்கு. இந்த இந்த பாடல் போயிடலாமா? அந்த பாடல் வேற எதுவும் பேசணுமா, கேட்கணுமா அதுல?
இல்லைங்க ஐயா. அடுத்த பாடல் போயிடலாம்.
இப்போ இந்த பாடல் வந்து ஆஹ் இந்த பாடலுக்கு சரியான அர்த்தம் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ சிறப்பா இல்ல. முடிந்த அளவுக்கு இது நம்ம இது பண்ணிருக்கோம். பாருங்க இந்த பாடல் எப்படி இருக்குன்னு. வள்ளி கொள்பவர் கொள்வன மாமணி, துள்ளி கொள்வன தூங்கிய மாங்கனி, புள்ளி கொள்வன பொன்விரி புன்னைகள், பள்ளி கொள்வன பங்கைய தன்னமே. ஆஹ் இதுல வந்து வள்ளி கொள்பவர் கொள்வன மாமணி அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆஹ் இந்த வள்ளி கொள்வன் கொள்பவர் கொள்வன மாமணி அப்படிங்கிறதுக்கு வந்து வள்ளி கிழங்கை தோண்டி எடுக்கிறாங்க இல்லையா, ம மலைவாழ் மக்கள் அவங்க வந்து தோண்டி எடுக்கிறாங்க, வள்ளி கிழங்கை தோண்டி எடுக்கிறாங்க. அங்க பார்த்தா அந்த மண்ணுல வந்து நிறைய உயர்ந்த ரக கற்கள்லாம் இருக்குமா, மாமணி கற்கள். அதனால வள்ளி கிழங்கை தோன்றவங்களுக்கு அந்த கல்லும் சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஒருத்தர் வந்து ஆஹ் வள்ளி கொள்பவர் வள்ளி அப்படின்னா வந்து வள்ளன்மையை குறிக்கும். அப்போ வள்ளலிடம் போய் கொள்பவர் அப்படின்னா வறுமை இருக்கிறவங்கன்னு ஒரு அர்த்தம் ஆயிடும். அதனால வந்து கம்பர் சொன்னதுக்கு மாறாயிடும். ஆனா சில பேர் அந்த மாதிரியும் சொல்றாங்க. வள்ளி கொள்பவர் தானம் கொள்பவர்களுக்கு உயர்ந்த ரக கற்களை எல்லாம் தானமா கொடுப்பாங்களாம். துள்ளி கொள்வன தூங்கிய மாங்கனி. இந்த துள்ளி கொள்வன தூங்கிய மாங்கனி அப்படின்றதுக்கு வந்து என்ன அர்த்தம் சொல்லியிருக்காங்கன்னா, துள்ளி அப்படிங்கிறது துளி அப்படின்றாங்க, துளி அப்படின்றதோட மருவு அப்படின்றாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எல்லாம், எலாம், கண்ணை, கணை, இந்த மாதிரி எல்லாம் வந்து புள்ளி ஒரு ஒரு ஒற்றெழுத்தை நீக்கியோ இல்ல புதுசா ஒரு ஒற்றெழுத்தை ஆட் பண்ணி துளி அப்படிங்கிறத துள்ளின்னு மாத்தலாம். ஒற்றெழுத்து அப்படின்னா அந்த புள்ளி வச்ச எழுத்து. தமிழ் பாடல்கள்ல செய்யுள்ள இது வந்து அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இப்ப துளி கொள்வன அப்படின்னு அப்படின்னா தூங்கிய மாங்கனி. தூங்கிய மாங்கனின்னா மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்காது, அதனால அது தூங்கிய மாங்கனி அப்படின்றாங்க. சரி, துளி கொள்வன அப்படிங்கிறதுக்கு துளி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் சொல்லலாம் அப்படின்னா தேன் துளி அப்படின்னு சொல்றாங்க. தேன் துளிகளை கொண்டிருக்கணும். மாங்கனி மேல தேன் துளி இருக்குமா? இந்த புஸ்தகத்துல அப்படிதான் அர்த்தம் இருக்கு. பெரும்பான்மையான புஸ்தகத்துல அப்படிதான் அர்த்தம் இருக்கு. ஆனா நான் நிஜமாவே ஊர்ல மாந்தோப்புல எல்லாம் சுத்தி இருக்கிறேன். அதிகாலையில போனீங்கன்னா மேல வந்து முத்து முத்தா தண்ணீர் நிற்கும். ஆஹ் அதுதான் இன்னும் பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். உங்களுக்கு எந்த பொருள் சரியா இருக்கும் நீங்க அதை வச்சுக்கலாம். துளி கொள்வன தேன் துளி தங்கி இருக்கும் மாங்கனிகள் மேல அப்படிங்கிறாங்க. அப்புறம் புள்ளி கொள்வன பொன்விரி புன்னைகள். புள்ளி கொள்வன புன்னைகள். புன்னை மலர் வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய புள்ளி புள்ளியா இருக்கும். அது அதோட அந்த காட்சியே அந்த டிசைனே அப்படிதான் இருக்கும். ஆஹ் புள்ளி கொள்வன பொன்விரி புன்னைகள். அது என்ன பொன்விரி புன்னைகள் அப்படின்னாங்கன்னா அந்த அந்த பூக்களுக்குள்ள ஒரு பொடி மாதிரி இருக்கும் இல்லையா, மகரந்த தூள்னு சொல்லுவாங்க. அந்த பொடி வந்து தங்க நிறத்துல இருக்காம். அது வந்து லேசா அப்படி சிந்தி பரவி இருக்கு. அப்போ புள்ளி கொள்வன பொன்விரி புன்னைகள். இந்த மகரந்த தங்க நிற அந்த பொடி வந்து பரவி இருக்கிற புன்னை மலர்ல புள்ளிகள் இருக்கும். பள்ளி கொள்வன பங்கையத்து அன்னமே. தாமரை மலர்ல அன்னம் படுத்து தூங்கிட்டு இருக்கும். தாமரை மலர்ல அன்னம் படுத்து தூங்குறதுன்றதே வந்து ஒரு அற்புதமான காட்சி. ஆஹ் அவர் சொல்றது அந்த இடத்தோட அமைதியும் செழிப்பையும் சொல்றாரு. வள்ளி கொள்பவர் கொள்வன மாமணி, துள்ளி கொள்வன தூங்கிய மாங்கனி, புள்ளி கொள்வன பொன்விரி புன்னைகள், பள்ளி கொள்வன பங்கைய தன்னமே. ஆஹ் இந்த பாடல் வந்து முழுசா பார்த்துட்டோம், சொற்பொருளும் பார்த்துட்டோம். பள்ளி அப்படின்னா படுத்து படுத்திருக்கிறது, தூங்குறது பள்ளி. ஆஹ் வள்ளி கொள்வன கொள்வ புள்ளி கொள்வன சொல்லியாச்சு, புள்ளி கொள்வ. ஓகே, இந்த இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா? இப்போ கேட்கலாம், இல்லை பேசலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போலாம்.
அடுத்த பாடல் போலாமா? ஓகே.
எல்லாருக்கும் சம்மதம்.
எல்லாரும் ரொம்ப அமைதியாவே இருக்காங்க, தெரியல. ஆஹ் எல்லாருடைய பார்ட்டிசிபேஷனும் ஒரு இன்ட்ராக்ஷனும் இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு இது புரியுதா, ரசிக்க முடியுதா அப்படின்லாம் தெரியாமலே நான் அப்படியே போயிட்டே இருக்கேன். அது தெரிந்ததுன்னா இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும்.
நல்லா புரியுதுங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றி. இப்போ இது வந்து அறுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடல் வந்து கொன்றை வேய்ங்குழல் கோவலர் முன்றில் முன்றிலில் கன்று உறக்கும் குரவை கடைசியர் புன்தலை புனம் காப்புடை பொங்கரில் சென்று இசைக்கும் நுழைச்சியர் செவ்வழி. இப்போ இதுல வந்து கொன்றை வேய்ங்குழல் அப்படின்றாங்க. இதுல வந்து கொன்றையும் வேய் குழலும், வேய் அப்படின்னா மூங்கில், ஆஹ் கொன்றை மரமும் மூங்கிலும் இருக்கும் ஆஹ் கோவலர். கோவலர் அப்படின்னு சொன்னா ஆஹ் கோ அப்படின்னு சொன்னா பசு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கோவலர் அப்படின்னா வந்து இந்த ஆயர் அப்படின்றாங்க. ஆயர் யாதவர் அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த அந்த மக்கள் அப்படின்றாங்க. கொன்றை வேய்ங்குழல் கோவலர் முன்றிலில் அப்படின்னா இந்த கொன் ஆஹ் கொன்றை மரமும் அழகான மூங்கிலும் கொன் மூங்கிலும் மூங்கில் குழலும் கொண்ட ஆஹ் ஆயர் குலர் வீ வீட்டில் முன்றில் முன்ற முற்றம்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு வீட்டுல உள் பக்கத்துல ஒரு சின்ன இடம் இருக்கும், மேற் மேல வந்து அந்த பக்கம் கூரை இருக்காது. அது அது அதாவது வீட்டுக்குள்ளேயே ஒரு திறந்த வெளி இருக்கும், அது வந்து முற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா அங்க வந்து அரிசி மிளகாய் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் காய வைப்பாங்க, அதற்காக பயன்படுத்துவாங்க அந்த இடத்த. ஆஹ் அந்த முன்றிலில் கன்று உறக்கும் அப்படின்றாங்க. இப்போ கொன்றை வேய்ங்குழல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு சில அர்த்தம் வந்து, அதாவது புஸ்தகத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆஹ் கொன்றை வேங்குழல் கோவலர் முன்றில் கொன்றையாலும் மூங்கிலாலும் அழகிய குழல்களை உடைய அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த அழகிய குழல்கள் அப்படிங்கிறது வந்து என்னன்னா பூ புல்லாங்குழல் அப்படிங்கிறது வேற சில இடத்துல அர்த்தம் இருக்கு. சரி, வே புல்லாங்குழல் வந்து மூங்கில்ல செய்வாங்க, வேய்ங்குழல்ல செய்வாங்க. ஆஹ் கொன்றை மரத்துல செய்வாங்களா அப்படின்னா கொன்றை புல்லாங்குழல் அப்படின்னே ஒரு புல்லாங்குழல் இருக்கிறதாவும், அது வந்து குறிப்பா அதுல இருந்து இசைக்கப்படும் இசை சிவனுக்கு ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னும் வந்து ஒரு சில குறிப்புகள் இருக்கு. கொன்றை மரத்துலயும் புல்லாங்குழல் செய்வாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அதனால கொன்றை வேய்ங்குழல் அப்படின்றது கொன்றையால செய்யப்பட்ட புல்லாங்குழல், வே மூங்கிலால செய்யப்பட்ட புல்லாங்குழல். கோவலர்னா இடையவர், இது ரெண்டையும் வைத்திருக்கிற இடையர்கள். முன்றிலில், முன்றில்னா அவங்க வீட்டு முற்றத்தில், கன்று உறக்கும், உறக்கும் அப்படிங்கிற வார்த்தையை கவனிச்சா உறங்கும் அப்படின்னா தானாவே தூங்குறது, உறக்கும்னா இன்னொருத்தர் தூங்க பண்றது. ஆஹ் சில சொற்கள் அப்படிதான் இருக்கும். நம்ம ஒளிந்து அப்படின்னா அவங்க போய் ஒளிஞ்சிக்கிறது, ஒளித்து அப்படின்னா இன்னொரு பொருளை அவங்க ஒளித்து வைக்கிறது. இப்ப உறங்கி அப்படின்னா நாம போய் நாம உறங்குறது, உறக்கின்னா தூங்க வைக்கிறது. இப்ப கன்று உறக்கும், என் கன்றை கன்றுகளை வந்து கோவலர் முன்றில இருக்கிற கன்றுகளை யார் தூங்க வைப்பாங்க அப்படின்னா குறவை கடைசியர். குறவை அப்படிங்கிறது ஒரு வகையான பாட்டு. ஆஹ் கடைசியர் குறவைன்னே வந்து சொல்றாங்க, இந்த குறவை கூத்து அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த குறவை பாட்டு. ஆனா குறவை பாட்டு நான் இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா குற ஆஹ் குறிஞ்சி நில மக்கள் குறத்தியர் பாடுவாங்கன்னு, இவங்க கடைசியர் குறவை அப்படின்றாங்க. கடைசியர் குறவை அவங்க பாடுவாங்களாம், அந்த பாட்டை கேட்டு இந்த கன்று உறங்கும்.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கொன்றை வேங்குழல் இதெல்லாம் வந்து முல்லை மாதிரி காட்டுல இருக்கிற மக்களை பற்றி பாடுற மாதிரி இருக்கு. ஆனா கடைசியர் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் உழத்தியர், அவங்க வந்து மருத நிலத்து மக்கள், ஆஹ் உழத்தியர், உழவர் இன பெண்கள். நம்ம இந்த வார்த்தையை நிறைய முறை பார்த்திருக்கோம். ஆஹ் ஸோ இப்போ வந்து கொன்றை வேங்குழல் கோவலர் முன்றிலில் கன்று உறக்கும் குறவை கடைசியர். கொன்றை முல்ல ஆஹ் மூங்கில் இது ரெண்டிலும் செய்யப்பட்ட அழகான குழல்களை வைத்திருக்கும் யாதவர்கள் அல்ல ஆயர்கள் வீட்டில் முன்றிலில் முற்றத்தில் கன்றை உறங்க செய்யும். எது உறங்க செய்யும்னா க கடைசியர் பாடும் குறவை பாடல். இது வந்து முதல் ரெண்டு அடிக்கு அர்த்தம். இப்போ புன்தலை புனம் காப்புடை பொங்கரில். புன் அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், சிறிய, குறைந்த, இழிந்த. தலை அப்படின்னா இடம் அப்படின்னு சொல்றாங்க. இது சில இடங்கள்ல அந்த மாதிரி வந்திருக்கு, ஆனா அகராதியில எனக்கு கிடைக்கல. புன்தலை புனம், ஆஹ் புன்தலை புனம் சிறிய இடம் இருக்கிற புனம். புனம்னா இந்த மலையடிவாரத்துல இருக்கிற புன்சை நிலங்களை தான் புனம்னு சொல்றாங்க. சிறிய இடம் இருக்கிற மலையடிவாரத்துல இருக்கிற புன்சை நிலங்கள். அது தவிர காப்புடை பொங்கரில் காவல் இருக்கிற, காப்புடைனா காவல் இருக்கிற, பொங்கர், பொங்கர்னா சோலை அப்படின்னு சொல்றாங்க. காப்புடை பொங்கரில் காவல் இருக்கிற சோலைகள். ஆஹ் யாராவது வந்து அரசரின பெண்கள், அரசர் குலத்தவர்கள் வந்து பொழுதை கழிக்கும் இடமா இருக்கலாம். ஏன்னா நார்மலா வந்து ஒரு சோலைக்கு எதுக்கு வந்து காவல் இருக்க போகுது, ஆனா அப்படி காப்புடை பொங்கரில் அப்படின்னு சொல்றாங்க. சென்று இசைக்கும் அப்படின்றாங்க. இல்ல ஒருவேளை வந்து அந்த பொங்கர்ல காவலர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இசை கேட்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சென்று இசைக்கும், ஆஹ் எந்த இசை வந்து அங்க போய் சென்று இசைக்கும் அப்படின்னா நுழைச்சியர் செவ்வழி. இந்த நுழைச்சியர்ன்ற வார்த்தையும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நெய்தல் இனத்து பெண்கள், ஆஹ் பரதவர் இனம், மீனவர் இனம்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா, அவங்கள சொல்லலாம். நுழைச்சியர்னா நெய்தல் நிலத்து பெண்கள். நுழைச்சியர் செவ்வழி. இந்த செவ்வழின்ற பண் பத்தியும் நம்ம ஆஹ் ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது வந்து மாலை நேரத்துல உறக்கம் வருவதற்காக பாடப்படுகின்ற பண் அப்படின்னு. பண்ணுன்னு சொன்னா ராகம். ஆஹ் நீங்க கொஞ்சம் இன்றைக்கு தேடி பார்த்தீங்கன்னா எந்த எந்த பண்ணுக்கு சரியான இன்றைக்கு கர்நாடக சங்கீதம் என்று சொல்லப்படுகிற இசை வழியில எந்த பண்ணுக்கு எந்த ராகம் அப்படிங்கிறது கூட சொல்றாங்க. அதாவது இந்த பண்ணுக்கு இன்றைக்கு வந்து பெயர் மாறி இருக்கு. ஆஹ் யதுகுல காம்போதின்னு ஏதோ ஒரு பெயர் போட்டிருக்காங்க செவ்வழி அப்படிங்கிற பண்ணுக்கு. அது ஒரு ராகத்தின் பெயர். இது வந்து மாலையில தூக்கம் வர வைக்கிறதுக்காக பாடப்படுகின்ற ஒரு பாடல். இப்போ ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து குறவை கடைசியர் பாடுறாங்க, அதனால வந்து கோவலர் வீட்டு முன்றில் இருக்கிற கன்றுகள் உறங்கி போகுது. இன்னொன்னு வந்து ஆஹ் நுழைச்சியர் செவ்வழி பாடுறாங்க, இதனால புன்தலை காப்பு ஆஹ் புனம் காப்படை பொங்கர் இந்த இந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த இசை போய் கேட்குது. இல்லைன்னா இந்த இடம் காப்புடை பொங்கரில் கேட்கும் அப்படின்னா காவலுக்கு இருக்கிற காவலர்களின் களைப்பை போக்குது, அவர்களுக்கும் வந்து ஆஹ் ஒரு இளைப்பாறுதலை தருது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பாட்டு ஒரு முறை திரும்ப படிச்சிடறேன். கொன்றை வேங்குழல் கோவலர் முன்றிலில் கன்று உறக்கும் குறைவை கடைசியர் புன்தலை புனம் காப்புடை பொங்கலில் சென்று இசைக்கும் நுழைச்சியர் செவ்வழி. எதற்கு வந்து ஒன் ஒண்ணுக்கு மேல இருக்கிற இரண்டு லைனுக்கும் கீழே இருக்கிற இரண்டு லைன் வரிகளுக்கும் பெருசா வந்து எதுவும் தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா பொருள் வந்து பார்த்துட்டோம், வார்த்தைக்கு வார்த்தை பொருளும் பார்த்துட்டோம். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும்னா பேசலாம். இந்த பாடல்
ஆ சந்தேகம்
ஏதாவது கேட்க இருக்குதா? ஏதோ கேட்க வந்தாங்க யாரும்?
சந்தேகம் சந்தேகம் எதுவும் இல்லைங்க ஐயா.
ஆ நன்றி நன்றி. சரி, நாம பொதுவாகவே வந்து இன்றைக்கு வேணா இப்போ ஒரு சில நிமிடங்கள் எடுத்துட்டு இது வரைக்கும் நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த வேகம் சரியா இருக்கா, இது இது இல்லை வந்து நேரம் இது சரியா இருக்கா, வேற ஏதாவது நீங்க எதுவும் இன்றைக்கு மொத்தமா இன்றைய இது மட்டும் இல்லாம மொத்தமா இதை பத்தி ஏதாவது சொல்லணும் அப்படின்னா இப்ப சொல்லுங்க. நம்ம அதை ஒரு சில நிமிடங்கள் பேசுவோம். இது ஒரு கதை மாதிரி ரொம்ப ஆஹ் விறுவிறுப்பா போகாது, ஏன்னா நாம இன்னும் கதைக்குள்ள போகல. நாட்டு படலம் முடித்து நகர்படலம் முடித்ததுக்கு அப்புறம் தான் கதைக்குள்ள போவோம். இதுல வந்து ரொம்ப அழகுணர்ச்சி, கவிதை இதெல்லாம் ரசிக்கலாம். இன்னொன்னு வந்து நம்ம சங்கல்பம் என்னன்னா கம்பரின் ஒவ்வொரு பாடலையும் ரசிக்கணும்ன்றது. அதனால நம்ம வந்து ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வரிக்கும் அர்த்தம் பார்த்துட்டு இருக்கோம். இதை பற்றி எதுவும் சொல்லணும் பேசணும்னா இப்ப சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம வந்து மங்களம் பாடி நிறைவு பண்ணிக்கலாம்.
ஐயா நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த ஆஹ், சொல்லுவாங்க ஸ்லோவா போகுது. அதான் சார் நீங்க சொன்ன உடனே நம்ம கதைக்குள்ள போன அப்புறம் அந்த விறுவிறுப்பு வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அதுதான் நான் இது இதுதான் எதிர்பார்த்தேன். நாம ஒண்ணு வேணா பண்ணலாமா? இது வந்து இந்த நாட்டு படலம் நகர்படலம் வரைக்கும் வந்து இப்படி வரிக்கு வரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தத்தை ரொம்ப தேடி பார்க்கறதுக்கு பதிலாக புத்தகத்துல கொடுத்திருக்கிற அர்த்தத்தை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். ஆஹ் நம்ம வந்து நகர் படலம் முடிந்து எப்போ வந்து அரசியல் படலம்குள்ள போறோமோ அதுல இருந்து வந்து இதே மாதிரி வந்து நம்ம வார்த்தைக்கு வார்த்தை கூட பார்க்கலாம். நமக்கு கொஞ்சம் வேகமா போயிட்டோம்னா அந்த கதைக்குள்ள போயிட்டோம்னா இன்னும், ஏன்னா அதுலதான் வந்து ரொம்ப உணர்ச்சிகரமான காட்சிகள்லாம் இருக்கும். ஆஹ் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் எப்படி விரும்புறீங்கன்னு சொல்லுங்க, நம்ம அது மாதிரி பண்ணுவோம்.
ஆமா ஐயா, நானும் அது அதான் இங்க வந்து நம்ம ஒரு வார்த்தைக்கும் விளக்கம் நீங்க சொன்னாவே எங்களுக்கு நல்லா புரிஞ்சிருது. அப்புறமா நீங்க ஒரு ஒரு வரைக்கும் சொல்லும்போது அ நேரம் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கிற மாரி தெரியுது. கொஞ்சம் அங்க ஸ்லோ ஆகுற மாரி தெரியுது. நீங்க அந்த பாடத்துக்கு விளக்கம் குடுத்த உடனே எங்களுக்கு புரிஞ்சு போகுது. நீங்க மறுபடியும் ஒரு முறை ஒரு முறை சொல்லும்போது, இன்னும் கொஞ்சம் நேரமாகுது.
ஆம்.
இது நம்ம வந்துட்டு அங்க பண்ணிக்கலாம் ஐயா. முழுமையா ராமர் வந்த உடனே பண்ணிக்கலாம். <laughs> இல்லாட்டி தசரதன் வந்த உடனே பண்ணிக்கலாம்.
ராமரை சந்திக்கிற ஆர்வம் புரியுது, ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்ச நேரம்.
ஆனா ஒண்ணும் இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு ஏற்கனவே தமிழ்ல கொஞ்சம் அறிமுகம் இருக்கலாம் ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஆஹ் சில சின்ன குழந்தைங்கள்லாம் கூட இருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு சொல்லும் புரியணுன்றதுக்காக திரும்ப திரும்ப நானே கொஞ்சம் மெதுவா போறேன்.
ஆ.
ஏன்னா முதல்ல எல்லாம் வந்து ரொம்ப வேகமா போயிட்டேன்னு பலரும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் மெதுவா போறேன். எல்லாருக்குமே இந்த வேகம் சரியா இருக்கா, இல்ல கொஞ்சம் வேகமா பண்ணிக்கலாம் அப்படின்னா பண்ணிக்கலாம். நம்ம
நாட்டுப்படலம் இது வரைக்குமே கொஞ்சம் வேகமா கூட போகலாம் ஜி.
நாட்டு படலம் வரைக்கும் கொஞ்சம் வேகமா போயிடலாமா?
ஆமா ஜி.
சரி, நாம அப்ப வந்து பொதுவா ஒரு நாளைக்கு மூன்று பாடல் பார்க்கிறோம். ஒரு நாலு இல்ல ஐந்து பாடல் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். புத்தகத்துல கொடுத்திருக்கிற அர்த்தம் என்ன இருக்கோ அதை மட்டும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போவோம். நம்ம ஆஹ் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இது இது பண்றதுக்கு ஆஹ் நாட்டு படலம் எல்லாம் முடிஞ்சு நகர் படலம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம கதைக்குள்ள போயிடுவோம். கதைக்குள்ள போகும்போது ஒவ்வொரு சொல்லும் ஆராயலாம். ஏன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு உம்மு போடுறதுல இருந்து ஒரு ஒரு ஏ போடுறதுல இருந்து வந்து அதோட அர்த்தம் வந்து ரொம்ப சுவை மாறும். ஆஹ் அனு மேடம் ஒரு நிமிடம் பேசிக்கலாமா? இன்றைக்கு உங்களுக்கு வகுப்பு இருக்கு.
தாராளமா ஜி, தாராளமா ஜி. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல ஜி கிளாஸ்.
ஏன்னா வந்து இப்போ தேவரும் அருந்தத்தக்க அப்படின்னா வந்து ஆஹ் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். தேவரும் அருந்தத்தக்கன்னா ஆஹ் தேவ அது வந்து ஒரு சிறப்பு உண்மை. மனிதர்கள் அருந்துவாங்க, மனிதர்களுக்கு நிச்சயமா தகுதியுடையதுதான். அவங்க மட்டும் இல்லாம தேவரும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து ஆஹ் இப்போ வந்து சிங்க ஏரே அஞ்சும் அப்படின்றாங்க, சிங்கமே பயப்படும் அப்படின்னா வந்து அந்த இடத்துல அந்த ஒரு சிறிய இது ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து ஆஹ் அந்த ஒவ்வொரு ஓசையும் சில இதுல எல்லாம் அந்த மாதிரி இதுல சில சின்ன ரகசிய அர்த்தம் எல்லாம் கூட பொரிந்திருக்கும். ஏன் அந்த இடத்துல அப்படி சொல்றாங்க? இப்போ வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள் வந்து வால்மீகி ராமாயணம் சொல்லும் போது சொல்லுவாரு, ராமரை அழைச்சிட்டு போறதுக்கு வர்றப்போ தசரதன் முதல்ல கொடுக்கறதுக்கு தயங்குவார். அப்போ வந்து விஸ்வாமித்திரர் சொல்லுவாரு தசரதர்கிட்ட, நீ வந்து ராமனை வந்து ஒரு சின்ன சிறுவனா உன் மகனா பாக்குற, ஆனா அவன் வந்து சத்திய பராக்கிரமன், இந்த உலகத்தையே காக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவன். இதை வந்து வசிஷ்டரும் ஒத்துக்கொள்வார். வசிஷ்டோபி அப்படின்னு வரும். வசிஷ்டோபி அப்படின்ற அந்த சம்ஸ்கிருத சப்தத்துக்கு வசிஷ்டரும் அப்படின்னு அர்த்தம். அது ஏன் வசிஷ்டரும் சொல்றாருன்னா, ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே வந்து விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் சில போட்டியெல்லாம் இருக்கு. இவர் ஒன்று சொன்னா அவர் வந்து கொஞ்சம் மறுப்பாரு, அவர் சொன்னா இவர் மறுப்பாருன்னு. அப்படி இருக்கும்போது கூட வந்து விஸ்வாமித்திரர் இதை சொன்னா வசிஷ்டரும் கூட ஒத்துக்கொள்வார். ஏன்னா இது வந்து மறுக்கவே முடியாத உண்மை அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி வந்து அந்த அந்த ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒரு சப்தமும் ரசிச்சு பார்த்தோம்னா அதுல சில சுவை இருக்கும். இங்க வந்து நாட்டு படலம் வரைக்கும் கொஞ்சம் வேகமா போயிடலாம் அப்படிங்கிறது எண்ணம். எல்லாருக்கும் அது சரின்னா நாம அது மாதிரியே பண்ணுவோம். வேற எதுவும் பேசணுமா? வேற எதுவும்?
எல்லாருக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்த பாடல்கள் எல்லாம் புரியுதா? எல்லாம் கொஞ்சம் அமைதியாவே இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு கேள்வி, எல்லாரும் புரியுதா?
எல்லாரும் எனக்கு புரியுது ஐயா. எல்லாரும் புரியும் ஐயா. சொல்லணும், எல்லாரும் சொல்லிட்டு நல்லா இருக்கும்.
சரி, நன்றி.
ம்.
சரி, நன்றி நன்றி. ஆஹ் அப்போ நாம நிறைவு பண்ணிக்கலாம். வேற எதுவும் பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிடலாம்.